Peralai நேயர்களுக்கு வணக்கம். பாஜக மீண்டும் வந்தா இந்தியான்ற ஒரு நாடே இருக்காது, ஒரு அமைப்பே இருக்காது, நாடாளுமன்ற அமைப்பு இருக்காது, மாநிலங்களோட உரிமைகள் பறிக்கப்படும், மாநிலங்களே இருக்காது அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத கேட்போம்.
அரசியல் என்பது வேற, கவர்மெண்ட் வேலை என்பது வேற. அண்ணாமலை என்பவர் கவர்மெண்ட் சர்வன்ட். கவர்மெண்ட் சர்வருக்கும் அரசியலுக்கும் அனுபவம் ரொம்ப தூரம் இருக்கு. ஏணி வச்சா கூட எட்டாத அளவு இருக்கு. அவர் என்ன செய்யணும்? அண்ணாமலை என்ன செய்யணும்? ஒரு கட்சியை பத்தி குறை சொல்லவே கூடாது. படிச்சவர், ஒரு படிச்ச இளைஞர்கள்ட்ட போயிட்டு என்ன வேணும் ஏது வேணும், அந்த கிராமத்துக்கு போய் என்ன வேணும் ஏது வேணும் செய். தானா மலரும் தாமரைகள்.
அது உண்மையை தான் பேசியிருக்காரு. ஸ்டாலின் பேசுறது கரெக்டான பாயிண்ட், அதில் மாற்றம் கிடையாது.
ஜனநாயகத்துக்கு விரோதமா பாஜக செயல்படுதுன்னு சொல்றாங்க. இந்த இந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்காங்க?
ஆமாம், ரொம்ப ரொம்ப மோசமாக செயல்பட்டுருக்கு. இனிமேல் வந்து பாஜக அரசு நீடிக்காது.
இந்திய நாட்டை சனாதன கும்பல் பல்வேறு கூறுகளாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது. மதத்தின் பேராலும் சாதியின் பேராலும் அக்கக்காக பிளவுபடுத்தி கூறுபடுத்தி வைத்திருக்கிற இந்த சனாதன கும்பல் ஒற்றை ஆட்சி முறையான அதிபர் முறையை கொண்டு வருவதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. திருச்சியில் நடந்த மாபெரும் மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்திருக்கிற பாஜக பற்றிய விமர்சனம் என்பது வரவேற்கத்தக்க விமர்சனம். நடைமுறையில் என்ன நடக்க இருக்கிறதோ அதைதான் மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதிபர் அதிபர் முறையை மீண்டும் கொண்டு வரப் போகிறார்கள். குல கல்வி முறை என்கிற சாதி அடிப்படையான வாழ்க்கை முறையை தான் பின்பற்ற வேண்டும் என்கிறதையும் வலியுறுத்த இருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பிற்போக்குத்தனமான செயல்,
உண்மைதானே அது? ஏன்னா அவருக்கு அனுபவம் இருக்குது, அனுபவத்தை வச்சு பேசுறாரு, அதனால தப்பு கிடையாது. இப்ப அண்ணாமலையை பத்தி அண்ணாமலைக்கு என்ன தெரியும்? அரசியலை பத்தி என்ன, பாலிடிக்ஸை பத்தி என்ன தெரியுமா? படிச்சிருக்காரு, படிப்பு இருந்தா எல்லாம் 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 பண்ணலாமா? மோடியோட ஆட்சி தான் கம்பல்சரி எல்லாருக்குமே தெரியுமே, பப்ளிக் எல்லாருக்குமே. இப்ப மோடி இருந்து வந்தாரு, இப்ப வந்து கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு மீன் மூடிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போ- பண்ணாரு. இதே இது வந்து நம்மளுக்கு மழை பெஞ்சப்ப வந்தாரா? பேரிடர் டைம்ல வந்து பார்க்கல இல்ல அவரு. நல்ல ஒரு பிரதமரா இருந்தா மக்களுக்கு தேவையான பிரதமர்ன்றது யாரு? மக்களுக்கு சேவை சேவை செய்யறதுக்காக தான் ஒரு பிரதமர் உருவாக்கி இருக்காங்க. மக்களுக்கு தேவை படுற படம் வராம தேவையில்லாத டைம்ல இவர் வந்து சாமி கும்பிட்டு போறது மட்டும் தனியா வரணும் போலாமா?
ஜனநாயக படுகொலை, ஜனநாயக அச்சுறுத்தம் அல்ல, ஜனநாயக படுகொலை, மிகப்பெரிய படுகொலை. பாபர் மசூதியை இடித்துவிட்டு ராமர் கோயில் கட்டியது மிகப்பெரிய படுகொலை. கிட்டத்தட்ட ஆறு மாத காலமாக மணிப்பூரில் நடக்கிற பழங்குடியின மக்களுக்கான எதிரான அரச பயங்கரவாதம் திட்டமிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்கள் கையில் துப்பாக்கியை கொடுத்து பழங்குடியின மக்களை சுட்டுக் கொள்வது அரச பயங்கரவாதம். மணிப்பூர் நடக்கிறது அரச பயங்கரவாதம். அந்த மக்களை போய் பார்த்து ஆறுதல் சொல்லாத, அந்த மக்கள் நடக்கிற பாதிப்பை பார்க்காத மிகப்பெரிய ஒரு கோழை, ஒரு கோழை narendra modi.
ஐயா, மாநில தமிழ்நாட்டுல இப்படி இருக்கும்போது வட மாநிலத்துல ஆதரவு பெருகுது.
இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
வட மாநிலத்தில் ஒரு ரெண்டு மூணு மாநிலத்தில் போயிருக்கும். ஒரு நாலு மாநிலம் தவிர பதினெட்டு மாநிலத்தில் நமக்கு காங்கிரஸுக்கு செல்வாக்கு இருக்குது.
ஐயா, இப்ப ரா ராமர் கோயில் திறந்து வச்சுட்டு அதை வச்சு ஓட்டு கேட்கலான்னு பார்த்துட்டு இருக்காரு, அதெல்லாம் எடுக்கணும்.
ராமர் கோயில்ன்றது இந்து இந்துக்களுடைய மதிப்பாங்க, இந்துக்களுடைய ஓட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் பிஜேபியினுடைய செல்வாக்கு கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டு வருது. இதை வச்சு கொஞ்சம் தூக்கிடலாம்னு நினைக்கிறாங்க, அது முடியாது.
இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்க நரேந்திர மோடியுடைய நோக்கமே ஒற்றை ஆட்சி முறை, இந்தியாவின் பெயரை மாற்றி இந்து ராஷ்டிரா என உருவாக்க வேண்டும் என்பதே அவருடைய இலக்கு. அந்த இலக்கு நிறைவடைய வேண்டுமானால் அத்தனை மானியங்களின் உரிமைகளை பறித்து யூனியன் பிரதேசமாக உருவாக்குவதே அவருடைய நோக்கம், பாரதிய ஜனதாவுடைய நோக்கம். இது மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிராக நடக்கிற ஜனநாயக படுகொலை. ஜனநாயகமே இருக்காது, மக்களுடைய குரல் வலையில் நசுக்கப்படும். அவ்வளவு மோசமானவர். சனாதானத்தின் தலைமை அவர்தான், தலைமை பீடம். சனாதனம் என்பது சாதியா பாகுபாடு, மனிதர்களை உயர்வு தாழ்வுபடுத்தி பிரித்து பார்ப்பது, பிறப்பின் அடிப்படையில் இழிவாய் பாய்ப்பது, கொலைகாரனை கொள்ளக்காரனை வழிபறி பண்றவனை மக்கள் விரோதியை வந்து இழிவாய் பார்க்கறதுல பிறப்பின் அடிப்படையிலேயே சில குறிப்பிட்ட மக்களை இழிவாய் பார்க்கிற ஒரு போக்கு உள்ளதுதான் சனாதனம் கோட்பாடு. அந்த கோட்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நரேந்திர மோடியுடைய நோக்கம்.
உண்மைதாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவு அவர் எடுக்கிற முடிவு எல்லாம் தெளிவான முடிவு தான் எடுக்கிறார் ஸ்டாலின். இதில் வந்து இடையில வந்து இவர் வந்து குட்டையை குழப்பிட்டு இருக்கிறது அது வேஸ்ட். பத்தாண்டா வந்தார், நல்லா வந்து எல்லாமே பெட்ரோல் எல்லாம் டீசல் எல்லாம் கேஸ் எல்லாம் எல்லாம் நல்லா ஏற்றிருக்காரு. நல்லா மனுஷன். இன்னும் என்னென்ன ஏற்றுவாரோ மனசில் வச்சிருக்கிறது எல்லாத்தையும் ஏற்றுட்டோம், நல்லா தான் பண்ணுறாரு. அதெல்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் நடைமுறைக்கு வராதுங்க. அவர் வந்து இப்போ இங்கே ஏதாவது பண்ணுறதுன்னா கர்நாடகா ஆந்திரா பண்ணிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காரு? தமிழ்நாட்டுக்குன்னு ஏதாவது ஒதுக்க வேண்டியது கரெக்டாக ஒதுக்குறாரா? எதுவுமே கிடையாது. அவங்கவுங்க பண்ணுற வேலையை அவங்கவுங்க பார்த்துட்டு தான் போகிறாங்க. இவர் சொல்கிறத செஞ்சு தான் இருக்காரு.
மாநிலங்களோட சுயாட்சி, மாநிலங்களோட உரிமை அதெல்லாம் பறிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அது எப்படி பாருங்க?
கண் கண்டிப்பாக பறிக்கிறாங்க. மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியெல்லாம் கிடைக்கல, வரலை, கொடுக்கல, அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப வந்து துரோகம் பண்ணுற மாதிரி எல்லா இதையும் கட் பண்ணுறாங்க. ஆமாம், முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கிடைக்க வேண்டிய நிதிகள் பூராமே பாதிக்கு பாதியாக முக்கால் வாசியாக குறைஞ்சி போச்சு. வஞ்சகம் பண்ணுறாங்க தமிழ்நாட்டுக்கு. கலைஞர், அண்ணா, பெரியார் இந்த மாதிரி ஆட்கள் உதயமாகல. அவங்கெல்லாம் உதயமானா அவங்கள மாதிரி உதயமானா காப்பாற்றப்படும். அது ஸ்டாலின் அந்த வேலையை எல்லாமே செய்வார். இந்த மூணு பேரும் சேர்ந்த உருவத்தில் ஸ்டாலின் மட்டும் அந்த இதை காப்பாற்றுவார், மாநில சுயாட்சியை காப்பாற்றுவார்.
ரைட்டுங்க ஐயா.
ஸ்டாலின் சொல்கிறது கரெக்டு தான். அதுக்கு தான் rahul gandhi வரணும். பத்து வருஷம் ஆச்சு சரியில்லை சார். பத்து வருஷம் ஒன்றும் மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு ஒன்றும் இல்லை. bjp வச்சிருந்தாலும் ஏழைகள் ஒன்றும் இல்லை, பெண்கள் போகிறாங்க. இதனால் வந்து ஆட்சி மாறணும், காங்கிரஸ் வரணும், rahul gandhi வரணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் rahul gandhi வந்தால் நாங்கள் எல்லாரும் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புது வருஷமாக அமையும்.
ஊட்டச்சத்தை பத்தி அழுகிறேன்னு
கூட்டாட்சி சரி எப்படி எப்படி முடியும்? பத்து பேர் சேர்ந்து கேட்டா தான் கை சத்தம் சவுண்டு வரும். ஒரு ஆள் சத்தம் கேட்டா வருமா? இவரு சொல்லி வாயில சொல்லிக்கலாம், அவ்வளோ கூட்டாட்சி பண்ண அடி அடிக்கிறேன் படிக்கிறேன்னு நான் கூட தான் சொல்லுவேன். நான் அவரை விட்டு விட்டு என்ன பண்ண முடியும்? யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. கூட்டாட்சி அழிக்க சான்ஸே கிடையாது. ஏன்னா இது இது வரைக்கும் இருந்தது வரைக்கும் இவர் என்ன பண்ணியிருக்கிறார் இத்தனை வருஷமா? எலெக்ஷன் டைம்ல மட்டும் எல்லா எல்லாருமே அறிவிக்கிறது தப்பு தானே, முறை இல்லை இல்லை அது. இதே இவ்வளோ டாக்ஸ் ஜிஎஸ்டில இருந்து எல்லா டாக்ஸ் வாங்குறீங்க, தமிழ்நாடுக்கு என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? ஒரு ரோடு சரியா இருக்கா?
நீங்க ஜன ஜனநாயக விரோதமா செயல்படுறாரு.
கம்பல்சரி ஜனநாயக தேவைப்படுறாரு. அதாவது ரெண்டாவது இன்னொரு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டை பத்தி அவருக்கு எதுவுமே தெரியாது. எவ்வளவு இன்கம் வரும் மட்டும் தான் பாக்குறாங்க அவங்க. மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. ஃபுல்லா நார்த்தில் தான் பாக்குறாரு அவர். அவங்க ஆளுங்க மட்டும் பாத்துக்கிறாரு. இது வந்து முறை கிடையாது. ஒரு பப்ளிக் சர்வெண்ட் அவங்க வந்து உட்கார வச்சிருக்காங்கன்னா நம்பி அவங்கள வந்து பப்ளிக் எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கணும், ஒரே மாதிரி பார்க்கணும். அவங்களுக்கு அவங்க ஏரியாவுக்கு ஒரு மாதிரி, நம்ம ஏரியாவுக்கு ஒரு மாதிரி பார்க்கறது முறை கிடையாது. தாமரை திறந்து வச்சாங்களே ஃபுல்லா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சா? ஃபுல்லா முடிஞ்சுன்னா ஓப்பன் பண்ணலாம், ரைட்டு, தப்பு இல்லை. அதனால ஓப்பன் உள்ள முடியறதுக்கு முன்னே ஓப்பன் பண்ணி வைக்கிறீங்கன்னா எதை வச்சுன்னா பாலிடிக்ஸ்ல பேர் வாங்குறதுக்கு தானே, எலெக்ஷன் வந்து தானே இந்த வேலையெல்லாம் பண்றீங்க நீங்க. ஏன்னா அடுத்து தோத்து போயிருவோமா நம்ம பயம், பயத்துல வந்து நம்ம பேர் வரணுன்றதுக்காக திறந்து வைக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான்.
இல்ல, ராமர் தான் எனக்கு எனக்கு வந்து கோயில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்தாரு, வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நான் தான் ராமரோட சீடர், அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
இருக்குன்னு பேசிட்டு நான் கூட தான் சொல்லுவேன். எல்லா சிவனோட சீடர் நானு, சிவன் என் ஃப்ரெண்டுங்களோட சொல்லிக்கலாம். நம்ம சொல்றது எப்படின்னா எப்படின்னு சொல்லிக்கலாம். கம்ப அதை உறுதிப்படுத்த முடியுமா அவர்னால? ராமரோட சீடர்ன்றாரு, ராமர் எனக்கு அனுமதி கொடுத்தாருன்ற, அதை உறுதிப்படுத்த முடியுமா அவர்னால?